Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 1 நாளாகமம் 11வது அதிகாரம் 9வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஏன்னாக்கா சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார்னா எல்லா ஃபீல்டுலையும், நம்மளுடைய வேலையில, நம்மளுடைய பிஸ்னஸ்ல, நம்மளுடைய படிப்புல, எல்லாத்துலயும் நம்ம எக்ஸ்டர்ன் ஆயிட்டே தான் போவோம், நம்ம விருத்தி அடையிட்டே தான் போவோம். அந்த நாளை நமக்கு கர்த்தர் நமக்கு இந்த நாளை நமக்கு இந்த வார்த்தைகளோடு ஆசீர்வாதமாக்கி தரட்டும். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் ஆண்டவரே இயேசு சுவாமி, கர்த்தர் அவனோடு கூட இருந்தீர் ஆண்டவரே. அதே தேவனப்பா இந்த நாளிலே நாங்கள் உம்மை அழைக்கிறோம். கர்த்தர் கூட இருங்க. முக்கியமாக இந்த நாளிலே வேலைக்கு போறவங்களோடும் ஆண்டவரே இயேசு சுவாமி, வாலிப பிள்ளைகளோடும், காலேஜுக்கு போற பிள்ளைகளோடும் ஆண்டவரே, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளோடும், ஒவ்வொருத்தரோடும் இந்த நாளிலே நீங்க கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே அவங்களுடைய வேலைகளிலே இன்வால்வ் ஆகுறாங்களோ அப்பா ஆண்டவரே, முக்கியமா வீட்டில இருந்தாலும் சரி இயேசு சுவாமி, அவங்களோடு கூட இருந்து அவங்களுடைய எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார் என்று சொல்லட்டும் ஆண்டவரே. ஒரு ஒருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்க. பிசினஸ் செய்யறவங்களுக்கு எல்லா இடங்களிலும் இன்னும் அதிகமாய் விருத்தி அடைய உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். பயங்களை நீக்கி போடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எந்த பயம் இல்லாமல் உம்மை நம்பி அவங்களுடைய தொழில்களை ஆரம்பிக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த நாளிலே முக்கியமாக ஆண்டவரே ஆண்டவரே போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். முதியவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் இயேசு சுவாமி ஒரு ஒருத்தருக்கும் துணையாய் நிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கஷ்டத்துல துன்பத்துல யாரெல்லாம் இயேசுவே என்று கூப்பிடுறார்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க. வியாதி அசலுக்காக ஜெபிக்கிறோம். ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே இயேசுவே, இந்த நாளிலே நீர் அவர்களோடு கூட இருந்து அவளை நீங்க காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். சுகபல ஜீவனை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகணும் என்று சொல்லி அவங்க சொல்வதற்கு அவங்களுடைய பயத்தையும் வியாதியையும் விக்கனங்களையும் கர்த்தர் எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இந்த நாளிலே அப்பா தூர தேசத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வேலை செய்யறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவளோடு கூட இருந்தார் என்று இந்த நாளிலே நம்பட்டும் ஆண்டவரே, விசுவாசிக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஆண்டவரே நாங்க உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாளில அப்பா தாவீதோடு கூட இருந்த தேவன் எங்களோடு கூட இருக்கிறத நாங்க உணர எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா முதியவர்களுக்கும் நீர் உதவி செய்யுங்கப்பா. கோலும் தடியுமா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, எல்லாரும் எங்களை கைவிட்டாங்க, நாங்க என்ன பண்ணுவோம் என்று சொல்லுகிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க.
ஆண்டவரே, வீட்டுக்குள்ள சமாதானம் இல்ல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே அவங்களோடு கூட நீங்க பேசி அந்த வீட்டுக்குள்ள சமாதானத்தை கட்டளையிடுவீராக. எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. இரவு நாங்க படுக்கைக்கு வரும்போது உங்க துதித்து விட்டு நாங்க தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களோடு கூட இருப்பீர் என்ற விசுவாசத்தோடு நாங்க இந்த ஜெபத்தை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். Have a blessed day.